ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. சீரியல் என்றாலே அது சன் டிவி தான் என்று சொல்லும் அளவிற்கு டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக இடத்தை பிடித்துள்ளது. இதற்கு பெரிய தூண்களாக இருந்தது ராடனா மீடியாவான ராதிகா சித்தி சீரியல் மூலம் சூடு பிடிக்க வைத்தார். இவருக்கு அடுத்தபடியாக மெட்டி ஒலி நாடகத்தை தொகுத்து சன் டிவிக்கு அடிமையாக்கி விட்டார்கள். இதையடுத்து கோலங்கள் மூலம் திருச்செல்வம், இயக்குனர் தொல்காப்பியன் மற்றும் ஜீவானந்தம் இவர்கள் மூவரும் சேர்ந்து சன் டிவியின் டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரித்து விட்டார்கள். இப்பொழுது மக்களை கவரும் வகையில் நாடகமான மெட்டி ஒலி பாகம் இரண்டு ஆரம்பமாக உள்ளது. சித்தி பாகம் இரண்டு மூலம் மறுபடியும் திரைக்கு வந்த ராதிகாவால் தொடர்ந்து நடிக்க முடியாததால் பின்வாங்கிவிட்டார். பிறகு செல்வம் மூலம் எதிர்நீச்சல் நாடகம் ஆரம்பமாகிறது. அதுவும் எதிர்பாராத நிலையில் தரம் புரண்டு போய்விட்டது. அவசர அவசரமாக சீரியலையும் முடித்து விட்டார்கள். இந்த இடத்தை நிரப்ப வேண்டும் என்பதால் சன் டிவி மூலம் புத்தம் புது கதையுடன் கோபி இயக்குனராகவும் கதாநாயகனாகவும் கால்தடம் பதிக்கப் போகிறார். அதில்தான் மெட்டி ஒலி பாகம் இரண்டு வெளியாக போகிறது என்ற தகவல் கிடைத்துள்ளது. எதிர்பார்த்த வகையில் ரசிகர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் இந்த மெட்டி ஒலி பாகம் இரண்டிற்கு. நன்றி, வணக்கம்.